Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தமிழ் தலைவாஸ் தான் என்னன்னு கேட்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஷன் குமார் தமிழ் தலைவாஸை விட்டு விலகிட்டார். அதை பற்றின என்னோடய ஒப்பீனியன், அப்சர்வேஷன், என்னோடய கருத்துக்களை சொல்கிறேன். நீங்களே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க எங்கள் நைட்லேருந்து, சொல்லுங்கள் சார் ஏன் போனார், என்ன டெல்மி அப்படின்னு. ஐபிஎல் மேட்சஸ்லாம் இருந்தாலும் டிலே ஆயிடுச்சு. அவங்க ஒரு ட்வீட்டில் போட்டாங்க, தமிழில் தான் போட்டிருந்தாங்க. அதாவது கோச் அஷன் குமாரும் மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து எடுத்த முடிவு, அவர் விட்டு போகிறாரு. நல்ல சீசன், போன சீசன் நல்லா இருந்தது, நல்லா அவர் இருந்த வரைக்கும் டீம் ரொம்ப நல்லா பிரமாதமாக பண்ண இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அவர் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், thank you very மச்னு ஃபார்மல்லாம் ஒன்று போடு போட்டாங்க. அது எப்போதுமே உள்ளது தான். அண்டு ஸ்மூத் எக்ஸிட் மாதிரி. ஸோ அஷன் குமார் எக்ஸிட் அதுதான். நிறைய பேர்கிட்ட நான் மே டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே சொன்னால் அவர் கிளம்பிடுவாருன்னு. ஏன்னா அவர் பண்ணுற சில ஆக்டிவிட்டிலாம் பார்க்கும்போது அவர் மைண்டு ஃபுல்லாகவே இல்லை இந்த டோர்னமெண்ட்டில். என்ன சீசன் நைனில் விளையாண்ட டீமாக இதுன்னு பிளேயர் அதே பிளேயர் தான், அதே மேட்டு தான், அதே கோடு தான், அதே போனஸ் பாயிண்ட்டு, அதே இதுதான். ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியல? கோச்சுக்கு எந்த அளவுக்கு அவர் டிஸ்டர்பாக இருந்தாருன்னா, பத்தொம்போது பிளேயர் விளையாண்டாங்க போன சீசன், இந்த முடிஞ்சு போன சீசன் தமிழ் தலைவாஸ் யாருமே ஃபுல்லாக விளையாடவே இல்லை. பத்தொம்போது. அப்போ too many changes. Tournament start ஆகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு வைஸ் கேப்டன், அஜிங்க்யா பவார் ஒரு கேப் வைஸ் கேப்டன், சாஹில் குலியா ஒரு வைஸ் கேப்டன், பிளேயர் கன்சிஸ்டண்ட்டாக மாற்றிட்டு இருந்தது. பிகேஎல் நைனில் வந்து பத்து வின்னு, குவார்டர் ஃபைனல் ஜெயிச்சோம், செமிஃபைனல் தான் தோத்தோம் கடைசி நிமிஷத்தில். அந்த ஒரு ஃபயர் இந்த சீசனில் இல்லை. அதுக்கு ஹண்ட்ரட் மார்க் கொடுத்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் முப்பது மார்க் கூட கொடுக்க முடியாது கோச்சோட இதுக்கு. அது பல காரணங்கள் இருக்கலாம், அவரோட என்ன ரீசன் நமக்கு தெரியல. But the thing is, coach corner ஆகட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்த போதும் கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ல வேறு நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவர் கண்டிப்பாக அடுத்த சீசனில் சீசன் லெவனுக்கு இருக்க மாட்டாருன்னு. நானே சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க இல்லை சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கான்ட்ராக்ட் இருக்குன்னு. கான்ட்ராக்டில் ஒரு கிளாஸ் இருக்கும்னு நான் சொன்னேன். சில காரணத்துக்காக ரிலீஸ் பண்ணால் இந்தந்த கண்டிஷனில் விட்டு போகலாம், இல்லை இன்னொன்று எடுக்கலாம், இந்த மாதிரி நிறையா இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கண்டினியூஸ் இருக்கணும்னு ஒன்றும் அவசியங்கள் இல்லை. இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கு. இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை அவங்க பிரிகிறாங்க. Ashan Kumar will not be the coach. இனிமேல் யார் அடுத்த கோச் வருவா அதெல்லாம் போக போக தான் நம்ம பார்க்கணும். அந்த டோர்னமெண்ட்டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது player, where is the core? P K L nine ஜெயிச்ச கோர், அந்த பிளேயர் ஒரு மேட்ச் கூட விளையாடலையே. நீங்கள் நான் நரேந்தர் ஆகட்டும், அஜிங்க்யா பவார், சாகர், சாஹில் குலியா, மோஹித், அபிஷேக், ஹிமான்ஷு, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பத்து மேட்ச்சில் இவங்கள தான் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். யூட்டிலைஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு காரணம், உடம்பு சரியில்லைங்கிறீங்க, பத்து நிமிஷம் கழிச்சு உள்ளே வர்றாரு சாகர், சாஹில் குலியா கேப்டன், இவர் வைஸ் கேப்டன் அங்கே விளையாடுறாரு, உடம்பு சரியில்லைன்னு புள்ள ஓடாது. அது மாதிரி நிறைய கான்ட்ராக்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஒரு டைம் சொன்னார், பதினெட்டாவது மேட்ச் நினைக்கிறேன், நெக்ஸ்ட் அஞ்சு நாலு மேட்ச் ஜெயிச்சா நம்ம குவாலிஃபை ஆகிறதுக்கு ஸ்லைட் வாய்ப்பு இருக்கும்போது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், ஹம் ஜீத்தேங்கே அவர் பிளே ஆஃப் கேளுங்க அப்படின்னாரு. அது கான்ஃபிடன்ஸ் தான் சொன்னோம், நாங்கள் ஜெயிப்போம் கண்டிப்பாக பிளே ஆஃப்னு சொன்னார். ஆனால் பத்தொன்பதாவது மேட்ச்சில் கேள்வி கேட்கும்போது நாங்கள் குவாலிஃபை ஆக மாட்டோம் தெரியாது, தெரியும் எங்களுக்கு குவாலிஃபை ஆக மாட்டோம், அதனால தான் இந்த டீமாக இருக்கணும்னு சொல்கிறார். அப்போ பதினெட்டாவது மேட்ச்சு பத்தொன்பதாவது மேட்சாக பாருங்கள் கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ இருந்து அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருந்தார்.
இதுதான் ஒரு முக்கியமான ரீசன். அசிஸ்டன்ட் கோச்சு எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணான்னு தெரியல. கோச் கார்னரில் அவர் பாட்டுக்கு வந்து நரேந்திரக்கு டியூஷன் எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு ரைடு எடுத்த உடனே நரேந்திர வெளில கூப்பிட்டாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா நரேந்தர் வந்து ஃபார்மில் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு. அப்போ இருபத்தி ரெண்டு மேட்சாக ஃபார்மில் இல்லாத அபிஷேக் கண்ணு தெரியலையா, ஏன் அவரை வெளில கூப்பிடல? ஸோ இந்த மாதிரி தமிழ் பிளேயர்ஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணவே இல்லை. செல்வமணி ஆகட்டும், மாசான முத்து, அல்லூர் சதீஷ்லாம் கலக்கிட்டு வந்தவங்க யுவா கபடியில். பாருங்க, இப்போ சுதாகர்லாம் கலக்கல. அப்போ ஏன் அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல? நான் எவ்வளோ வாட்டி ப்ரிவியூல சொன்ன சென்னையிலேயானு கொடுங்கப்பா, ஹோம் கிரவுண்டுக்கு முன்னாடி விளையாடட்டும், கொஞ்சம் மோரல் பூஸ்டிங்காக இருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும். அஞ்சு அஞ்சு நிமிஷத்தை வச்சு எப்படிங்க விராட் கோலி பேட்டிங் பண்ண அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளில வானா நீ ஸ்கோர் பண்ணலன்னு சொல்ல முடியுமா? எங்கே சான்ஸ் கொடுத்தீங்க? ஸோ இதெல்லாம் யோசிச்சிருந்துருப்பாங்க மேனேஜ்மெண்ட்டு. They were good enough. நடுவுல எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா பிகேஎல் நைனில் நடுவில் போயிட்டாரு உதயகுமார். இவரும் நடுவில் போனார் வச்சுங்க, அது டீமுக்கு தான் கெட்ட பேர் வரும். ஸோ மேபி உள்ளுக்குள்ளே டிஸ்கஷன் நடந்துங்க. சரி, மே டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னு அனௌன்ஸ் பண்ண அந்த ஒரு மாதம் ஆக போகுது, முடிஞ்சு இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இதுவும் ஏன் இப்போ அர்ஜென்ட்டாக உடனே சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் ஒரு அப்டேட் வரும் பிகேஎல் லெவனை பற்றி. நம்மளால சொன்ன மாதிரி தான் வெரி சூன் உங்களுக்கு அப்டேட் நிறைய வரும். அக்டோபர்லேயே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜனவரியில் வேர்ல்ட் கப் இருக்குது, கபடி அதுக்குள்ளே முடிச்சாகணும்னு. அண்ட் பாப்பா, அதனால தான் இந்த டெசிஷன் இப்போ வந்தது. நல்ல எங்கே இருந்தாலும் உங்கள் ஃபியூச்சருக்கு வாழ்த்துக்கள் அவங்க அப்படி சொன்னார். அண்ட் சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்கிங், ஏன்னா அந்த விளையாண்டது இவர் எக்ஸிட் ஆனது ஷாக்கிங். நான் எதிர்பார்த்த லைன் தான். I expected this நடக்கும்னு தெரியும். அது எப்போ நடக்கும் தான். நீங்கள் வந்து சொல்லலாம் நிறைய பேர், சார் பிகேஎல் நைனில் கலக்குனாருன்னு. Live in the present, competitive sports இது. எல்லாருக்கும் சேலரி பேமெண்ட் தராங்க. நீங்கள் பிகேல நைனில் நல்லா பண்ணதுனால தான் டென்னில் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஏமாற்றம். நீங்கள் பிகேஎல் நைனில் சரியாக பண்ணலன்னா யாருமே உங்களை ஒன்றும் கேட்க போகிறது இல்லை. நல்ல பிகேஎல் நைனில் விளையாண்ட டீம் அப்படி ஆயிடுச்சுன்னு நான். ஆனால் என்னோட பிகேஎல் டென் ஸ்டார்ட் ஆகும்போது சொன்னால் செகண்ட் சீசன் எப்போதுமே டஃப்பாக இருக்கும். சக்ஸஸ்ஃபுல் செகண்ட் சீசன் சொல்லுவீங்க, ஏழு சீசனாக விளையாடிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல் சீசன் வந்து ரெண்டாவது சீசன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாரும் உங்களை நோட் பண்ணியிருப்பாங்க. யாரும் எதிர்பார்க்காதப்ப நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க நரேந்தர் இல்லை. பட் எதிர்பார்ப்புன்னு வரும்போது தான் உங்களுக்கு அவங்க எல்லாமே எல்லாமே கம்ப்யூட்டர் கோச்சு, அசிஸ்டன்ட் கோச் எல்லாரும் தானே ப்ரிப்பரேஷன் கேம்ப்லாம் நடந்தது. எல்லாரும் மார்க் பண்ணியிருப்பாங்க நரேந்திரா எப்படி அவுட் பண்ணணும், சாஹில் குலியாட்டை எப்படி எஸ்கேப் ஆகணும் எல்லான்ட்டுன்னு. பட் நீங்கள் வந்து அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி நேரத்தில் தான் புது பிளேயர் இறக்கணும். அவங்கள பற்றி அவங்களுக்கு அவ்வளோ தெரியாது. எத்தனை பேர் யுவா கபடி பார்த்துருப்பாங்க நமக்கு தெரியாது. அப்போ நீங்கள் மாசான முத்து அல்லு சதி ட்ரம்ப் கார்டு அவங்கள யூஸ் பண்ணாமல் இவங்களே ரெகுலராக யூஸ் பண்ணலன்னும் போது எங்கேருந்து ஜெயிக்க முடியும்? காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸ் நான் சொல்கிற மாதிரி தான். நீ சொல்லலாம், போன வருஷம் அப்பா நான் பாஸ் ஆனப்பா, இந்த வருஷம் ஃபெயில் ஆகிட்டேன் ஏன் திட்டுறேன்னா, இப்போ என்ன நீ ஃபெயில் அதுதான் பார்ப்பாங்க. சினிமாவும் இன்னைக்கு ஹிட் ஆச்சுன்னா அதுதான் பேசப்படும். ஸோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க பிகேஎல் நைனில், ஹேட்ஸ் ஆஃப் டு தம். அந்த இது இந்த பிகேஎல் டென்னில் இல்லை. ஏன்னா ஒம்பது மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, ஒரு டை கூட பண்ண முடியல. போன சீசன் நாலு டை ஆச்சு, பதிமூணு லாஸ், ஐம்பத்தோராறு பாயிண்ட்டு, ரேங்க் நைன். போன சீசன் ரேங்க் ஃபிஃப்த்தில் வந்தோம். ஸோ எந்த அளவுக்கு போன சீசன் நல்லா விளையாண்டோமோ. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ஏழு மேட்ச் லைனாக தோத்தாங்க. அது டெஃபினட்டாக அதே பிளேயர் தான். அப்புறம் கடைசியில் ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோச்சுன்றது வந்து மேன் மேனேஜ்மெண்ட் என்ன டிஸ்கஸ் பண்ணுறீங்க, என்ன கான்ஃபிடன்ஸ் தரீங்க பசங்களுக்கு? ஒவ்வொரு வாட்டி ப்ரெஸ் கான் வந்து யார் மேலேயாவது பழி போட்டுறாரு. இவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வரல, அவர் ஃபார்மில் இல்லை, அவர் அதில் இல்லை, அவங்க பஸ்டாமி இல்லை, அது இல்லை சொன்னார் ஒழிய நாங்கள் ரெக்டிஃபை பண்ண சொல்லவே இல்லை. கண்டிப்பாக ஜெயிப்போம் போவோம். அடுத்த இதில் வந்து எங்களுக்கு தெரியும் தோற்றுருவோம், குவாலிஃபை ஆக மாட்டோம்னு சொல்கிறது. இந்த மாதிரி you Mumba, Patna Pirates, Jaipur, Haryana Steelers, Gujarat, Bangalore Bulls, Puneri Paltan, இவங்க லைனாக ஏழு மேட்ச் இவங்ககிட்ட தோத்தது. இதில் நாலு மேட்ச் சென்னையில் தோத்தது. அதனால தான் குவாலிஃபை ஆகலை. நீங்களே சொன்னீங்களே சான்ஸ் இருக்குன்னு கேட்பீங்க. ஒரு மோட்டிவேஷன்லாம் சொல்கிறது தான். பட் சில விஷயங்கள் பார்த்தாலே தெரியும் ஆகாதுன்னு. But damage was done. First பத்து மேட்ச்சில் டேமேஜ் is done. அதனால தான் குவாலிஃபை ஆக முடியல. ரைட் டெசிஷன் தான். திருப்பி வச்சுக்கிட்டு திருப்பி கசந்து மோரக்கூடாது எதுவுமே. நல்ல குட் எக்ஸிட் ஆனது இருக்கும். அடுத்த கோச் யாருன்னு சில பேர் மைண்டில் இருக்கும் அவங்களுக்கு. எனக்கும் சில பேர் மைண்ட் அதை பற்றி எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இதை பற்றி? ஓவரால் நடந்ததை ஓகேயா, இல்லை அவர் இருந்திருக்கணுமா என்ன? நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் சொல்லணும். கோர் டீம் விளையாடுறது தான். அந்த ஏழு பேரை கண்டினியூஸாக விளையாட வச்சுட்டு நடுவில் அப்பப்போ ஒருத்தர் ஒருத்தரை மாற்றிருந்தா கண்டிப்பாக வேறு மாதிரி இருந்திருக்கும். தமிழ் தலைவாசோட ரிசல்ட் கூட தோக்கலாம், தோக்கறதுல தப்பு இல்லை. த வே you lose, எந்த மேனரில் நீங்கள் தோக்குறீங்கன்னு தான் ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த பாட்டம் லைன். புது கோச் வர போகிறாங்க, அது என்னென்னு போக போக பார்ப்போம். அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் ஒரு வேல்யூபிள் கமெண்ட். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.